Metro peep நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற அகஸ்திய ஜீவனாடி சாரை பார்க்க வந்திருக்கோம். நிறைய விஷயங்கள் வந்து ஐயா வந்து தொடர்ந்து கருத்துக்கள் வந்து பதிவு பண்ணிட்டே இருக்காங்க. அது நிகழ்வுகளும் அப்படியே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வருகிற இந்த செப்டம்பர் மாதம் வந்து மிகப்பெரிய பன்னெண்டு ராசி நேயர்கள் வந்து எப்போதான் வீடியோ போடுவீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலா இருந்தீங்க. ஸோ அதுக்கான நேரம் இந்த தருணம் வந்துருச்சு. இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் metro peep நேயர்களுக்கும் கோடான கொடி ரசிகர்களுக்கும் தமிழ் பக்தி நேயர்களுக்கும் அகஸ்திய இணைஞர் சொல்லலாம்.
ஸோ ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிருக்காங்க. ஸோ செப்டம்பர் ஒன்று இன்னைக்கு வந்து அதனால டிலே ஆயிடுச்சு.
கண்டிப்பாக ரெண்டு மாதமாக நம்ம சரியாக போடல, வேலை.
ஸோ இந்த வாரம் வந்து பலனும் அதுக்கேற்ற மாதிரி வந்து ராசி பலன் வந்து எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்றது பன்னெண்டு ராசிக்கு சொல்லிடுங்க சார்.
கண்டிப்பாக அது பண்ணுறா சார். சிம்மம், சிம்மராசி பர்டிகுலராக இந்த மகம், பூரம், உத்தரம் மூணுமே நல்லா இருக்குது. சூரியன் அங்கேயே உட்காந்துருக்கான், புதன் வேறு உட்காந்துருக்கான், அது இல்லாமல் ரெண்டாம் இடத்துல சுக்கிரன், அது இல்லாமல் அவனோட பார்வையாக இருக்கக்கூடிய இடத்துல குரு. ஸோ குரு இதுவாயிருக்கார். சனி வகரமாகறதுனால திரும்ப ஆறாம் இடத்துல வரனால யோகம், லக்ஷ்மி யோகம் இருக்குது. அது இல்லாமல் பணம் வந்து சேரும். எந்த வழியில் வந்து சேரும் சார்? பல விதமான வழியில் வந்து சேரும். எதிர்பார்க்காத இடத்துல சடனாக பணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் விரயங்கள் இருக்க மாதிரியே இருக்கான்னா குறைஞ்சிரும். அது இல்லாமல் புது வழிகள், புது வேலைகள், வியாபாரங்கள் நல்லாயிருக்கும். டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது, அது இல்லாமல் அவங்க இதுவாக இருக்கக்கூடிய ஷேர் சம்மந்தப்பட்டது, அதில் வந்து அவங்களோட வியாபாரம் இருக்கும். அவங்களோட அந்த புதன் உட்காந்தா யுத்தியை யூஸ் பண்ணி அதுக்கான வழி பண்ணி அந்த ஒரு அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு பலவிதமான குழப்பத்தில் இருங்க, அந்த குழப்பம் நீங்கும். ஒரு ஃப்ரீயாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை அவங்களுக்கு ஏற்படும். நல்ல வழிகள், நல்ல வழிகள் முயற்சிகள் செய்கிறதுனால பெரிய பலன்கள் காத்திருக்கு. சூரியன் பலத்தை கொடுக்குறான். சூரியன் புத்தனாந்தி போகிறார், இருந்தாலும் பலத்தை கொடுக்கறதுனால ஒரு பெரிய பலன் அவங்களுக்கு வழியாக காத்திருக்கு. அது இல்லாமல் அவங்க சிவனை வேண்டது தான் நல்லது, சிவ வழிபாடு. அது இல்லாமல் முருகனுக்கு வந்து அப்பப்போ போய் பார்க்கலாம். இல்லை பழனி பழனி முருகரை பார்க்கறது ஒரு பெரிய பலன் அவங்களுக்கு காத்திருக்கு. நோய் வந்து பெருசாக இருக்காது. ப்ரெஷர் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன சுகர் இருக்கவங்க கொஞ்சம் வழியாக முறைகளாக பார்த்துக்கோங்க, வாக்கிங் பண்ணது. ஆனால் உடலை தேகத்தை நல்லாக்கிடுவான். வெளிநாட்டு பயணங்களை கொடுப்பான், வெளியூர் பயணங்களை கொடுப்பான். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து நிறைய ஆலயம் சுற்றணும், வழி பண்ணணும், அந்த ஆலய வழிபாடு கொடுப்பான். ஸோ சிம்மராசி நேயர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது.
Super super.